முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ராமசாமின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு ஒரு குடும்பமும் இருந்தது. மனைவி, 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைத்தும் வந்தார். அவர் ஒரு வீட்டில் தோட்டக்காரனாக வேலை செய்தும் வந்தார். அவருக்கு அந்த தொழிலில் குறைந்த வருமானமே கிடைத்தது. அந்த வருமானத்தில் தான் தன் பிள்ளைகளையும் படித்தும் வைத்து கொண்டிருந்தார். அவருக்கு அந்த வருமானத்தில் 3 வேளை சரியாய் கூட சாப்பிட முடியவில்லை. அதை பற்றி மனைவியிடம் கலந்து பேசினார். இந்த வருமானம் எனக்கு போதவில்லை. வேலை நேரம் போக மற்ற நேரத்தில் ஏதாவது தொழில் பண்ணலாமா? நாம் வாத்து வாங்கி வளர்க்கலாமே, அதில் வரும் முட்டையை வைத்து சந்தையில் விற்று நிறைய பணம் ஈட்டலாமே என்று மனைவியிடம் கூறினார் ராமசாமி. உன்னுடைய யோசனையை சொல்லேன்.
இது ஒரு நல்ல ஐடியா தாங்க, அப்படியே பண்ணலாம். ஒரு நல்ல வாத்தா வாங்கிட்டு வாங்க.
எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த நாளே ராமசாமி சந்தைக்கு சென்று ஒரு நல்ல வாத்து ஒன்றை வாங்கி வந்தார். சந்தையிலிருந்து வரும்பொழுது வாத்திற்கு தேவையான உணவு வகைகளையும் வாங்கி வந்து உணவளித்து கொண்டிருந்தார். அந்த வாத்து தங்குவதற்கு பலகையில் ஒரு வீடும் செய்து வைத்தார். ஏ வாத்தே, நல்லா சாப்பிடு, ஆனால் சீக்கிரமாக முட்டை வை. உன்னை நம்பித்தான் நான் இருக்கிறேன். உன்னை வளர்க்க நான் நிறைய செலவு செய்து இருக்கிறேன். அதனால் நீ நிறைய முட்டைகளை போடு. அப்பொழுதுதான் என் குடும்ப கஷ்டம் தீரும். இந்த வாத்து உனக்கு பிடிச்சிருக்கா? தினமும் அதற்கு உணவுகளை வை, நானும் பார்த்து கொள்கிறேன். அப்பொழுதுதான் சீக்கிரமாக முட்டைகளை இடும். புரிகிறதா? இந்த வாத்து எவ்வளவு அழகாக இருக்கிறது, உனக்கு பிடித்திருக்கிறதா?
இந்த வாத்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குங்க. இந்த வாத்தோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பிளாக் கலரும் ப்ரௌன் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த வாத்து எப்போங்க முட்டை போடும்? நான் வாங்க வேண்டியது நிறைய இருக்குங்க.
இந்த வாத்து வாங்கி இன்னையோட 10 நாள் ஆகுது, இன்னும் முட்டையே போடலை. அந்த வாத்தோட வீட்டுக்குள்ளே பார்த்தியா, ஏதாவது முட்டை ஏதாவது போட்டிருக்கான்னு?
நான் காலையில் தினமும் எழுந்தவுடன் வாத்தோட வீட்டுக்குள்ளே தாங்க பார்க்குறேன். முட்டை எதுவும் இல்லைங்க. இன்னும் பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேறு கட்டலைங்க. இந்த வாத்து முட்டை போட்டால் தான் அதை விட்டு பணம் கட்டணுங்க.
வாத்து இன்னும் முட்டை போடவில்லையே என்று இருவரும் கவலையில் இருந்தார்கள். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தன. தினமும் மாலை 6 மணி ஆனதும் வாத்து தானாகவே வீட்டிற்குள் சென்று உறங்கிவிடும். வாரத்தில் ஒரு நாள் அந்த வாத்தை ஏரிக்கு அழைத்தும் செல்வார். அந்த வாத்து ஏரியில் முட்டை போட்டுவிடும் என்ற அச்சத்தில் பின்னாடியே நீச்சல் அடித்தும் செல்வார். ஒரு மாதம் கழித்த பின் அந்த ராமசாமி வீட்டில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அந்த வாத்து ஒரு தங்க முட்டையை போட்டது.
அடுத்த நாள் காலை வாத்து இருக்கும் இடத்திற்கு இருவரும் வந்தார்கள். அந்த வாத்து தங்க முட்டை போட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியத்துடன் இருந்தார்கள்.
என்ன இது? இந்த வாத்து தங்க முட்டை போட்டு இருக்கே. இனிமேல் நமக்கு நல்ல காலந்தாங்க.
அந்த தங்க முட்டையை பார்த்து இருவரும் மகிழ்ச்சியுற்றனர். அந்த தங்க முட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றார். அடுத்த நாள் காலையும் அந்த வாத்து தங்க முட்டையை போட்டது. அடடா, இன்றும் தங்க முட்டை போட்டிருக்கிறதே இந்த வாத்து. இன்னும் 4-5 வாத்து வாங்கியிருக்கலாம் போல இருக்கே.
இந்த வாத்து ரொம்ப நல்ல வாத்துங்க. நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுன்னு தங்க முட்டை போட்டு இருக்குங்க.
இப்படியாகவே தினம் ஒரு தங்க மூட்டையை எடுத்துச் சென்றார். அந்த தங்க மூட்டையை சந்தையில் விற்று அதை பணமாகவும் மாற்றி வைத்தார். வாரத்தில் 7 நாட்களும் அந்த வாத்து தங்க முட்டையை போட்டது. அந்த தங்க முட்டையை பார்த்து இருவரும் டான்ஸும் ஆடினார்கள். வாத்தே, தினமும் நான் உனக்கு நிறைய உணவளிக்கிறேன். இதே போன்று தங்க முட்டையை போடு. எல்லா தங்க முட்டையும் விற்று புதுசாக ஒரு வீடும் கட்டினார். ஒரு ஸ்கூட்டரும் வாங்கினார். வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கியும் வைத்தார். இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். மன மகிழ்ச்சியில் இருவரும் துள்ளி குதித்து விளையாடினர்.
இந்த வாத்தின் வயிற்றில் நிறைய தங்க முட்டைகள் உள்ளன. இந்த வாத்தின் வயிற்றை உடனடியாக கீறி எல்லா தங்க முட்டைகளையும் நாம் எடுத்தால் பெரிய பணக்காரர்களாக ஆகிவிடலாமே என்று எண்ணி திட்டம் போட்டார்கள். வாத்தின் வயிற்றை அறுத்தும் பார்த்தார்கள். அதில் தங்க முட்டைகள் இல்லாததைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்டார்கள். இருவரும் அழத் தொடங்கினார்கள். இந்த கதையோட கருத்து என்னென்னா, பேராசை பெரும் நஷ்டம். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.